குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள். மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நமக்கு வாழ்க்கையில எதை பெற்றாலுமே ஒரு இலவசம் இனாம் ஓசியில கிடைச்சா அது பெரிய சந்தோஷம். அதாவது ஒரு பெரிய நகை கடைக்கு போறோம்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு நம்ம நகை வாங்குறோம்னா கூட நமக்கு வந்து ஒரு ஒரு ஹேண்ட்பேக்கோ இல்லை ஒரு பையோ ஏதோ ஒரு கொடுத்தா தான் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி சந்தோஷம் வரும். அதே மாதிரி ஒரு துணி கடைக்கு போனால் அந்த துணிக்குரிய பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வரும்போது ஒரு கட்டப்பை கிடைச்சாதான் நமக்கு சந்தோஷமா வருவோம். இல்லைன்னு வச்சுங்க அதில் நம்ம திருப்தியே இருக்காது. என்னடா அந்த துணிக்குரிய காசு தானே கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு நமக்கு கிடையாது. ஒரு இனாம் கிடைக்கணும், ஒரு இலவசம் கிடைக்கணும். ஒரு காய்கறி கடைக்கு போறாங்க, காய்கறி வாங்கிட்டு அந்த கொத்தமல்லி அல்லது கருவேப்பிலையை நம்ம வந்து இலவசமாய் பெற்றாதான் ஒரு சந்தோஷம், திருப்தி நமக்கு. அப்போ வாழ்க்கை முழுவதும் இந்த இலவசம் என்பது நம்ம வா நமக்கு வாழ்க்கையில எப்பவுமே ஒன்று நடைபெற்று வருகின்ற ஒன்றாகவே இருக்குதுங்க. அப்போ இந்த இலவசம், இனாம் அல்லது ஓசி இந்த வார்த்தைகள்லாம் எப்போ தெரியுமா நமக்கு அதிகமாக நம்மக்கிட்ட வந்து பழகுச்சு? அதாவது கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி என்ன செய்யறான்னா நம்ம நாட்டில வந்து அவங்க இருந்தபொழுது இந்த தபால்லாம் அனுப்புவாங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட். இந்த முக்கியமான தபால்லாம் போஸ்டல்லாம் அனுப்பும்போது அதுக்கு மேலே ஸ்டாம்ப் போட்ட மாட்டாங்க. இந்த அதாவது முக்கியமான அஃபிஷியலாக இருக்கின்ற அந்த கவர்மெண்ட்டுடைய இந்த போஸ்டர்லாம் ஒட்ட மாட்டாங்க. அப்போ அதுக்கு மேலே என்ன எழுதியிருப்பாங்கனாக்கா ஓசிஎஸ் அப்படின்னு இருக்கும், பிரிண்ட் ஆயிருக்கு. என்னன்னா ஆன் கம்பெனி சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அப்புறம் நாளடைவில் என்ன ஆச்சுன்னா அந்த சர்வீஸ் அப்படின்றத கட் பண்ணிட்டாங்க. இந்த ஓ ஆன் கம்பெனி சர்வீஸ் அப்படின்றதுல இந்த சர்வீஸை கட் பண்ணிட்டு ஆன் கம்பெனி மட்டும் இருந்துச்சு, ஓசி மட்டும் இருந்தது. அதனால என்ன ஆச்சுன்னா இந்த போஸ்ட் அனுப்பும்போது ஷார்ட் ஃபார்ம்ல ஆன் கம்பெனிக்கு மேலே ஓசி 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 தபால், ஓசி தபால், ஓசி போஸ்ட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த ஓசினால என்ன அர்த்தம்னாக்கா அதான் போஸ்ட் ஸ்டாம்ப் இல்லாமல் வர்றது ஒன்று, அப்போ இலவசமாய் வர்றது. அப்போ இந்த ஓசி என்பது அப்படிதான் வந்து எல்லாத்துலையும் எதெல்லாம் நமக்கு கிடைக்கல அதிலெல்லாம் நமக்கு வந்து ஓசி ஓசி ஓசின்னு வருது. அப்போ நம்ம வாழ்க்கையில இந்த ஓசி என்பது இப்படிதான் வந்துச்சு, இலவசம் என்பது இப்படிதான் வந்துச்சு. இப்போ இது ஒரு நாள் இது உலகத்துல இருக்க இலவசமா இருக்கலாம், ஆனால் இந்த இலவசம் என்பது வேற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிற இலவசம் என்பது வேற. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அப்ப இயேசு சொல்கிற இலவசம் என்பது என்ன அப்படின்னாக்கா, நான் உங்களுக்கு அருள் கொடையை கொடுத்தேன், நீங்களும் அருள் கொடைகளை இலவசமாய் மற்றவர்களுக்கு கொடுங்கள். உங்களுடைய நோய்களை நான் குணமாக்கினேன், நீங்களும் பிறர் நோய்களை குணமாக்குங்கள். நோய்களை மாத்திரமல்ல, பேய்களை ஓட்டுங்கள், அவர் பசியா இருக்கும் உதவி செய்யுங்கள், நாலு பேர் நல்லதை செய்யுங்க.
ஏனென்றால் நான் உங்களை வாழ செய்தேன், நீங்கள் எல்லாம் உயிரோடு வாழ்ந்து என்னிட கரங்களிலிருந்து பெற்ற அருள் கொடைகளாகவே நீங்கள் அருள் கொடைகளை பெற்று இலவசமாய் பெற்றீர்கள், நீங்களும் இலவசமாய் மற்றவர்களுக்கு கொடுங்கள் என்கிற ஒரு அழைப்பை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய அழைப்பை கேட்டவர்களாய் நாமும் பிறருடைய வாழ்விலே நாம் நலம் பயக்க நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் உங்களுடைய அருள் கொடையால் நிறைந்த நாங்கள் பிறருடைய வாழ்விலே நாங்களும் நலம் பயக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.